ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
வாழும் வாழ்க்கை ஒரு முறைதானே நண்பனே, வாழும் வாழ்க்கை ஒரு முறைதானே. இயேசுவோடு இணைந்த வாழ்வு, இன்ப துன்பம் கலந்த வாழ்வு, வாழும் வாழ்க்கை ஒரு முறைதானே, வாழும் வாழ்க்கை ஒரு முறைதானே, வாழும் வாழ்க்கை ஒரு முறைதானே. முழு பாட்டையும் பாட நேரம் இருக்காது, இது நார்மல் ஷார்ட் மாஸ். வாழும் வாழ்க்கை ஒரு முறைதான். இது ஃபாதர் அக்டோவியஸுடைய பாடல், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சித்தானங்கூர் அந்த சேத்பட்டங்களாக இருந்த ஃபாதர், அவருடைய பாடல். இயேசுவோடு இணைந்திருக்கும் வாழ்வு, அவரோடு இணைந்து இல்லை என்றால் நம்மால் ஒன்றும் செய்ய இயலாதுன்னு இயேசுவே இப்போ நமக்கு சொன்னார். கிறிஸ்டியன் என்ற வார்த்தை, Christ I A N, Christian. Without Christ I A N, I am nothing, I am nothing. நான் ஒன்றுமில்லை, ஒன்று ஒன்றுக்கும் உதவாத குப்பை. இயேசு கிறிஸ்துவோடு இணைந்திருந்தால் அன்றி என்னால் ஒன்றும் செய்ய இயலாது. பல புனிதர்களையும் பாருங்கள், அவர்கள் என்றும் ஆன்மீக வடிவத்திலே, இந்த ஸ்பிரிச்சுவல் கம்யூனியன் என்று சொல்வார்கள் இல்லையா, ஆன்மீகத்திலே அவர்கள் கடவுளோடு இயேசு கிறிஸ்துவோடு என்றும் எப்பொழுதும் இணைந்திருக்க முயற்சி செய்தார்கள், இணைந்திருந்தார்கள். பாதிரே பியோ அவரெல்லாம் totally spiritually in communion with God, எப்பொழுதும் ஆண்டவரோடு இணைந்திருப்பதிலே அவர் முக்கியத்துவத்தை கொடுத்து முக்கியத்துவத்தை கொடுத்தார். எங்களுடைய, நான் சலேசிய ஃபாதர், எங்களுடைய Don Bosco father Don Don Bosco, Saint John Bosco, அவருடைய புனித பட்டம் ஏப்ரல் ஒன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டில் கொடுக்கப்பட்டது. அது பத்திநாதர், பதினோராம் பத்திநாதரால் கொடுக்கப்பட்டது. அப்ப அந்த புனித பட்டத்தை கொடுப்பதற்கு அந்த ஒரு ப்ராசஸ், கேனனைசேஷன் ப்ராசஸ், அதில் அந்த டெவில்ஸ் அட்வொகேட் என்று சொல்வார்கள், எதிர்மறையான கேள்விகளை எழுப்பி அந்த புனிதருக்கு இந்த பட்டம் கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா அப்படின்னு கேள்வி எழுப்பும் பொழுது, when did Don Bosco pray? எப்பொழுது டொன் போஸ்கோ ஜெபித்தார் என்று கேள்வி கேட்டாங்க. அவர் ஜெபிக்கலையே, அவர் எப்ப பார்த்தாலும் வேலை செஞ்சுட்டு இருந்தார், இளைஞர்களோட பணி செஞ்சுட்டு இருந்தார், அங்க எங்கேயும் ஓடிக்கிட்டு இருந்தார், ஜெபிக்கலை என்று சொல்லி கேள்வி கேட்கும்பொழுது பதினோராம் பதினாதர், அவருக்கு ரொம்ப விரும்பிய பாப்பரசர், அவர்தான் அந்த இதை முடித்து வைக்கின்றார். அவர் கூறுகின்றார், when did Don Bosco not pray?
எப்பொழுது தொன்போஸ்கோ ஜெபிக்கவில்லை என்று கேட்டார். அப்போ அவர் செய்த ஒவ்வொரு பணியிலும் இறைவனோடு இணைந்து அவர் பணி செய்தார். இயேசு கிறிஸ்துவோடு இணைந்திருந்ததன் காரணமாக அந்த பணி சிறப்பாக இருந்தது. என்னால் அன்றி உங்களால் ஒரு கனியும் தர இயலாது என்பது இங்கே நமக்கு புரிகின்றது. இப்ப சூசையப்பர் நாள் இன்னைக்கு, புதன்கிழமை. சூசையப்பரை நினைத்து பாருங்கள். என்றும் அவர் கடவுளோடு இணைந்திருந்ததால் தான் அவர் கடவுளுடைய திட்டத்திற்கு இணங்கி அனைத்தையும் செய்து முடித்தார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. இந்த புனித சூசையப்பர் ஆண்டவரோடு இணைந்து இல்லை என்றால், கொஞ்சம் அவர் எப்பொழுதுமே படுத்துட்டு இருக்கிறார் இல்லையா, கொஞ்சம் இந்த உலகத்தின் போக்கிலே தூங்கி இருந்தால், அவர் ஆன்மீகத்திலே விழித்துக் கொண்டிருந்தார். இந்த உலகத்தின் போக்கிலே தூங்கி இருந்தால் கடவுளுடைய வார்த்தைக்கு, அந்த தூதர்களுடைய வார்த்தைக்கு அவர் செவி மடுத்திருக்க முடியாது. அப்ப கடவுளோடு இணைந்திருக்கும் பொழுதுதான் கடவுளுடைய திட்டம் நமக்கு புரியும், அதன்படி நடப்போம். இந்த ஒரு எண்ணங்களோடு இந்த திருப்பலியிலே நம்மை அர்ப்பணித்து நம்ம ஒவ்வொருவருக்காக மன்றாடுவோம். முக்கியமாக குருக்களுக்காக மன்றாடுங்கள். இந்த காலகட்டத்திலே நம்ம அந்த முதல் வாசகத்தில் பார்க்கிற போல பல திருச்சபையில பல பிரிவினைகள் எல்லாம் ஏற்படுகின்றது. இன்னைக்கு விருத்த சேதனத்தை பத்தி நம்ம பார்த்தோம், எப்படி அதை குறித்து அவர்களுக்கு இடையே பிளவுகள் இருக்குது. இந்த பிளவுகள் இல்லாது ஒரே அந்த மேய்ப்பனுடைய ஆடுகளாக இருக்கவும், இந்த திராட்சை கொடியின் கிளைகளாக தரிக்கப்பட்டு நாம் கனி தருபவர்களாக இருக்கவும் மன்றாடுவோம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.